Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போற திரை விமர்சனம் என்னன்னு பாத்தீங்கன்னா kaathuvaakula Oru Kadhal. இந்த படத்தோட கதை நம்ம சிம்பிளா பார்த்தோம் அப்படின்னா, நாலு வருஷமா சொல்லாம லவ்வர்ஸ் டே அன்னைக்கு சொல்ல போற ஒரு காதல், லவ்வர்ஸ பிரிக்கக்கூடிய ஒரு ரவுடி, அந்த ரவுடியை காதலிக்கக்கூடிய ஒரு ஹீரோயின், இப்படி ரெண்டு கதை வந்து இதுல டிராவல் ஆகுது. ஆனா ரெண்டுமே ஒரே கதை அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட் வச்சு சூப்பரா அருமையா பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன படத்துல டைரக்டர் இவ்வளவு அருமையா யோசிக்க முடியுமா அப்படிங்கிறத இந்த படத்தோட டைரக்டர் ஹீரோ மாஸ் ரவி அவர் வந்து ப்ரூவ் பண்ணிருக்காருன்னு சொல்லி ஆகணும். இப்ப இந்த படத்தை பத்தி நம்ம டீடைல்ஸா பார்க்கலாம். இந்த படத்துல மாஸ் ரவி ஜீவாங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. அப்புறம் முதல் ஹீரோயின் லட்சுமி பிரியா, அவங்க வந்து இந்த படத்துல மேகாங்கிற கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. அப்புறம் செகண்ட் ஹீரோயின் அவங்க வந்து மஞ்சு பல்லவி அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. மத்தபடி சூப்பர் சுப்பராயன், ஆதித்யா கதிர், பாஸ்கர் தங்கதுரை, கல்லூரி வினோத், மிப்பு மொசக்குட்டி, பாஸ்கர், கல்லூரி வினோத், அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம பவர் ஸ்டார் சாய் தீனா, இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்கிற படம் தான் kaathuvaakula Oru Kadhal. இப்ப இந்த படம் இன்டர்வல் வரைக்கும் எப்படி போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நாலு வருஷமா டபுள் சைட் லவ் பண்ணியும் சொல்லாத காதல் சொல்ல போறாங்க. அந்த ஸ்டோரி தான் அந்த ஒரு காதல் கதையும். சாய் தீனா பயங்கரமான வில்லனா அரசியல்வாதிகள் சில பேரை கொன்னுட்டு அவங்க இடத்த இவர் புடிச்சு தனியா ஆள்றாரு. இதுதாங்க இன்டர்வல் வரைக்கும் இந்த ரெண்டு கதையும் போய்கிட்டே இருக்கு. அங்கங்க லவ் சீன்ஸ் எதுக்கு இப்படிலாம் வச்சாங்க செஞ்சாங்க, கொஞ்சம் போரிங்கா போகுது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண வச்சுச்சு. ஆனா வச்சது எல்லாமே கரெக்டு தான். இன்டர்வல் வரைக்கும் படம் இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறத இன்டர்வலுக்கு அப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரூவ் பண்ணிருக்காரு டைரக்டர். இன்டர்வல் வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவா போனாலும் இன்டர்வல்ல வந்து ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் வச்சு என்னடா அது ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு பாக்குறவங்கள ரொம்ப சிந்திக்க தூண்டுது. இப்ப இன்டர்வலுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா மறுபடியும் அதாங்க, டைரக்டர் ஆக்சுவலா இந்த கதை யாருக்குமே புரியக்கூடாது அப்படின்னு வேணும்னு தான் பண்ணிருக்காரு. ஏன்னா கிளைமேக்ஸ்ல தான் ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வச்சு அருமையா பண்ணிருக்காரு. இன்டர்வலுக்கு அப்புறம் எப்படி போகுதுன்னு பார்த்தோம்னா ரெண்டு ஸ்டோரியும் கொஞ்சம் கொஞ்சமா மிங்கிள் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மூணாவது மூணாவதா ஒரு லவ் ஸ்டோரி என்னன்னா, காதலர்களை பிரிக்கக்கூடிய ஒரு ரவுடி, அவரை காதலிக்கக்கூடிய ஒரு ஹீரோயின், அவங்க தான் பல்லவிங்கிற கேரக்டர்ல பண்ணிருக்காங்க. இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னு கேட்டோம்னா, அந்த நாலு வருஷ காதல் கதை அது என்னடா ஆச்சுன்னு பார்த்தோம்னா, ஹீரோயின் வந்து தன்னோட கற்பனை உலகத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. காதலன் வந்து இறந்து போயிட்டான் அப்படிங்கிற விஷயம் அவங்களால ஏத்துக்க முடியாம கற்பனையிலேயே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதை அந்த காதலன் வந்து ஒரு ஆவி அப்படிங்கிறத கன்வே பண்ணி அந்த ஹீரோயின் பேசும்போது அந்த ட்விஸ்டா இருக்கட்டும் சூப்பரா அருமையா பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, பல்லவிங்கிற கேரக்டரோட லவ் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ அந்த காதலர்களை பிரிக்கக்கூடிய ரவுடி இருக்கார்ல, அவரும் இவரவங்களோட லவ்வரும் ஒண்ணு போல இருக்காங்க.
அதனால இவங்க வந்து அவங்கள லவ் பண்ணல. அதுலதான் டைரக்டர் வந்து இப்படியும் யோசிச்சு ஒரு விஷயம் பண்ண முடியுமா அப்படின்னு கிளைமேக்ஸ்ல ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வச்சு கடைசி ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம எல்லாத்துக்குமே ஃபீல் பண்ண வைக்கிறார். அது என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, பள்ளிக்கூடம் படிக்கும் போது சிறு வயசுல அந்த ரவுடிக்கு ஒரு காதல் கதை இருக்கும். அந்த காதல் கதையும் இந்த காதல் கதை தான். இவர் தான் லவர்ஸை பிரிக்கிறவராச்சே, அப்புறம் எப்படி அப்படிங்கிறதா இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் மிங்கிள் பண்ணி வேணும்னே புரியாம எடுத்து அதுக்கப்புறம் ரொம்ப அருமையாவே புரிய வச்சு ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வச்சு சூப்பரா பண்ணிருக்காங்க. அந்த ட்விஸ்ட் என்னங்கிறத கண்டிப்பா படத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த படத்தை ஒரு தடவை நீங்க பாத்தீங்கன்னா மறுமுறையும் பார்க்க தோணும். டைரக்டர் மாஸ் ரவிய கண்டிப்பா பாராட்டணும். இப்படி ஒரு அருமையான படைப்புனே சொல்லி ஆகணும். ஒரு சின்ன பட்ஜெட்ல ரொம்ப அருமையாவே பண்ணிருக்காரு. இந்த விமர்சனத்துல மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ட்விஸ்ட் எல்லாமே படத்துல இருக்கு. ஆக்ஷன் சீன்ஸும் ரொம்ப பிளட்டாவும், ஒவ்வொரு ஃபைட் சீனும் ஒவ்வொரு மர்டர் சீனும் பாக்குறவங்களுக்கு பயப்படும்படியாவும் இருக்கு. லவ் சீன்ஸ் ரசிக்கும்படியாவும் இருக்கு. ட்விஸ்டுக்கு நிறைய ட்விஸ்ட் இருக்கு. படத்தை கண்டிப்பா ஒரு தடவை பாருங்க. அது என்ன ட்விஸ்ட்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதோட நான் அடுத்த ரிவ்யூல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.